பல சூழ்நிலைகளில் நம்ம வாழ்க்கையில் வரட்சிகளும் வறுமைகளும் வெறுமைகளும் வரும். பாழான நிலம் போல நம்முடைய லைஃப் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில கூட நம்மோடு இருக்கிற ஒரு நல்ல கர்த்தர் உண்டு. வனாந்தரத்திலும் தண்ணீரற்ற இடத்திலும் நம்மை கண்டு நம்மை கண்மணியைப் போல பாதுகாக்கும் நல்ல தேவன் இயேசு கிறிஸ்து. வேதாகமம் இப்படி சொல்லுகிறது. உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து. பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். காத்தார் என்றால் என்ன? பாழான இடத்துல இருந்த ஒருவரை தேவன் முதலில் கண்டுபிடிக்கிறார். பிறகு செழிப்பான இடத்துக்கு கூட்டிச் செல்கிறார். கூட்டிச் சென்று கண்மணியைப் போல பாதுகாக்கிறார். அவன் குடும்பத்தையும் அவன் செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிக்கிறார். ஏன் தெரியுமா? வறட்சியான நேரத்திலும் அவனுக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் ஆராதிக்கும் இயேசு இந்த வனாந்தரத்தில் என்னை விட்டுவிட மாட்டார். இந்த கடனில், இந்த கண்ணீரில் என்னை விட்டுவிட மாட்டார். எனக்கான நாள் நிச்சயமாக வரும். அந்த நம்பிக்கையாலதான் வனாந்தரத்தில் நடந்தாலும் அவன் இயேசுவின் மேல் தன் விசுவாசத்தை வைத்திருந்தான். அந்த நம்பிக்கைக்காகவே தேவன் அவனை செழிப்பான இடத்துக்கு எடுத்துச் சென்று கண்மணியைப் போல பாதுகாத்தார். எவ்வளவு பெரிய அன்பு! இந்த அன்பை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. அவருடைய அன்பு ஆழமானது, மேன்மையானது, அழகானது. இந்த உலகம் ஒரு நாள் முடிந்தாலும் வரப்போகிற மகிமையான உலகத்திற்குள் கூட நம்மை கண்மணியைப் போல கொண்டு செல்ல வல்லவராய் இயேசு இருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கை வைத்திருங்கள். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமேன். God bless you.